கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டம் எம் குன்னத்தூர் கிராமத்தில் உள்ள ஸ்ரீ தானத்தையனார், ஸ்ரீ நடையம்மன், ஸ்ரீ தொப்பையம்மன், ஸ்ரீ முனீஸ்வரன், ஸ்ரீ கன்னிமார்களுக்கு ஆகிய சாமிகளுக்கு மகா கும்பாபிஷேகம் நடக்க உள்ளதால் இக்கும்பாபிஷேகத்துக்கான முதற்கால பூஜை இன்று துவங்கி பிற்பகல் ரெண்டு முப்பது மணிக்கு முடிவடைந்து இன்று மாலை நான்கு மணிக்கு துவங்குள்ளது. இன்றும் பூஜை, நாளையும் பூஜை. ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு டு எட்டு டு ஒன்பதரைக்குள் மகா கும்பாபிஷேகம் நடக்கும் என்பதை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். பக்தர்கள் அனைவரும் வரும் ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு மணிக்குள் கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்டு இப்புனித நீரை கும்பாபிஷேகம் நடைபெறும் என்பதை புனித நீரை ஊற்றி கும்பாபிஷேகம் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இக்கும்பாபிஷேகத்திற்காக காசி யாத்திரை சென்று காசி புனித நீர், ராமேஸ்வரம் புனித நீர், தென்பெண்ணை பு புனித நீர், காவேரி புனித நீர், கருட நதி நீர் ஆகிய நீர்களால் கொண்டு வந்து அபிஷேகம் ஆராதனை செய்து கும்பாபிஷேகம் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். பக்த கோடிகள் அனைவரும் ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு மணிக்கு கும்பாபிஷேகத்தில் கலந்து கொள்ளுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். இது வந்து விநாயகர் கலசம், இது ஒரு முருகர் கலசம், இது ஸ்ரீ நடையம்மன் கலசம், ஸ்ரீ தொப்பையம்மன் கலசம், ஸ்ரீ தானத்தையனார் கலசம், ஸ்ரீ கன்னிமார் கலசம், ஸ்ரீ புனித முனியப்ப கலசம்.